Welcome to ஆளுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோமோ அப்படின்னா, காலை முதல் மதியம் வரை லேபர் யாரும் இல்லாமல் நம்ம ஒருத்தவங்களே ஒருங்கிணைந்த பண்ணையத்திற்கு என்னென்ன வேலைகள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்குங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலை எழுந்ததும் தொடக்க வேலை அப்படிங்கிறது ஒரு நாளோட தொடக்க வேலை வந்து நம்ம சாணி எடுக்கிற வேலை தாங்க. நம்ம மாட்டு பண்ணையில் 7 மாடுகள் அப்படிங்கிறது இருக்குங்க. அதில் 4 மாடுகள் வந்து கறவையில் இருக்காங்க. அதில் 2 மாடுகள் வந்து அடுத்த மாதம் வந்து கன்று ஈன்ற தருவாயில் இருக்காங்க. இதாங்க நம்ம மாட்டு பண்ணையோட நிலவரம். இப்படி வந்து நம்ம தொடக்க வேலை அப்படிங்கிறது சாணி எடுக்கிற வேலை தான். அடுத்து வந்து நம்ம கோழிப்பண்ணையில் வந்து கிட்டத்தட்ட 26 தாய்க்கோழி அப்படிங்கிறது இருக்காங்கங்க. 3 சேவல் அப்படிங்கிறது இருக்காங்க. கோழிப்பண்ணையில் 7 தாய்க்கோழி அப்படிங்கிறது சிக்ஸோடு இருக்காங்கங்க. இன்னும் நம்ம வந்து கோழிப்பண்ணையோட வருமானங்கிறது வரலங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு பேஜ் வந்து சிக்ஸ் வந்து 13 சிக்ஸுங்க. அவங்க வந்து 3/4 கிலோ ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க. அடுத்த மாதம் இருந்து அவங்கள சேல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அவங்கள சேல் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த அங்கே பாருங்கள், அந்த மரத்தில் இருக்காங்க பாருங்கள் 5 சிக்ஸு. இவங்களோட சேர்ந்தவங்க மொத்தம் வந்து 13 பேருங்க. இவங்களில் வந்து சேல் பண்ணிட்டோம் அப்படின்னா இவங்களுக்கு அடுத்த பேஜ் வந்து 1/2 கிலோ இப்படி வந்து அடுத்தடுத்து சிக்ஸ் வந்து வந்துகிட்டே இருப்பாங்க. இவங்களிருந்து நம்ம வருமானம் அப்படிங்கிறது தொடங்கலாம் அப்படின்ட்டு இருக்கோங்க. அடுத்து வந்து நம்ம சிக்ஸ் வந்து எக்கு வந்து அவியும் வச்சுருந்தோம். அதில் வந்து சிக்ஸ் வந்து பொரிச்சிட்டாங்க. அப்போ அந்த வந்து பொரிச்ச வந்து ஓடு வந்து நம்ம எடுத்துருவோம். அதுதான் அடுத்த வேலை. இல்லாட்டி அடுத்து வந்து எக்கில் போச்சு அப்படின்னா அந்த உள்ளே இருக்க சிக்ஸ் அப்படிங்கிறது இறந்துருவாங்க. அடுத்து அந்த ஓடை வந்து நம்ம கலெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து என்ன வேலை அப்படின்னா நம்ம கோழி பண்ணையில் 2 கோழி அப்படிங்கிறது நம்ம அவையும் வைக்கிறோம். இதோட நம்ம காலை கோழி வேலை அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சுங்க. அடுத்து வந்து நம்ம மாட்டு பண்ணையில் வேலைங்க. இப்போ நம்ம மாடுகளுக்கு வந்து உலர்குளம் அப்படிங்கிறது மார்னிங் உணவுங்கிறது நம்ம கொடுப்போம். இப்போ அவங்க கட்டுற இடத்துல நம்ம வந்து அள்ளி போட்டோம், இன்னும் அவங்கள நம்ம பால் கறக்கலை. நம்ம முதல்லே நம்ம அள்ளி போட்டோம் அப்படின்னா அடுத்து அவங்கள கட்டுற கொஞ்சம் தோதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அள்ளி போடுறோம். ஒரு மாட்டுக்கு வந்து இவ்வளோதாங்க, ஒரு செம கொஞ்சம் தான் போடுவோம். அடுத்து வந்து நம்ம பால் கறக்க வந்து ஆரம்பிச்சாச்சுங்க. இப்போ வந்து 4 மாடுகள் அப்படிங்கிறது பால் கறக்க வந்து கிட்டத்தட்ட 20 நிமிஷத்துக்கு மேலே ஆயிரும். அதனால நம்ம வந்து ஒரு மாடுகள் அப்படிங்கிறது நம்ம வந்து வீடியோவில் வந்து கொடுத்துருக்கோங்க. ஒரு பிரதர் வந்து கேட்டிருக்காங்க, முழுமையான வீடியோ கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்கங்க. ஆனால் ஃபுல்லாக வந்து நம்ம வீடியோ கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே லென்த்தாக இருக்குது. ஸோ வந்து நம்ம பல விஷயத்தை காட்டுறோம், அதனால நம்ம அப்படி கொடுக்க முடியல. மேபி வந்து அடுத்து நம்ம மாட்டுப்பண்ணை விலாகில் வந்து நான் ட்ரை பண்ணுறேங்க அப்படி தர்றதுக்கு. இப்போ வந்து இவங்க வந்து நம்ம கன்றுலேருந்து வளர்த்து மாடாக்கினவங்க தான். இவங்க வந்து நம்ம சிலிப்பியோட அக்காங்க. இவங்க 4வது இதுக்கு நம்ம வந்து இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து 3 மாதம் அப்படிங்கிறது சினையாக இருக்காங்க. இப்போ வந்து இவங்களோட பால் காலை பால் அப்படிங்கிறது இதுதாங்க நம்ம கறந்துட்டு இருக்காங்க. கறக்கறதுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருப்பாங்க. நம்ம பால் கறந்து பழகுனது வந்து இவங்க அம்மாட்ட இருந்து நம்ம பால் கறந்து பழகணுங்க. ரொம்பவே நல்லவங்க அவங்க. இப்போ பால் கறந்து முடிச்சாச்சுங்க. நம்ம மார்னிங் பால் 4 மாட்டு பால் அப்படிங்கிறது இதுதாங்க. 1.5 கேன் அப்படிங்கிறது நமக்கு வந்துட்டுருக்கு. இதுதான் நம்ம மாட்டு பண்ணையோட வருமானம்.
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து மாட்டுத்தொட்டி வந்து ரெடி பண்ணுறோங்க. ரெடி பண்ணிட்டு அவங்கள வந்து தண்ணி குட்டு கட்டிட்டு நம்ம மாட்டு பண்ணையோட காலை வேலை அப்படிங்கிறது வந்து நிறைவு பகுதிக்கு வந்து கொண்டு வர போகிறோம். இப்போ தண்ணி விடும்போது எல்லா மாடையும் ஒரே டயத்தில் வந்து நம்ம அவுத்து விட்ருவாங்க. அப்போ வந்து அவங்க தண்ணி குடிச்சு முடிக்குங்களாட்டி நம்ம அப்படியே ரொட்டீனாக வந்து கட்டிடுவோம். அப்போ வந்து குயிக்கான வேலை வந்து நமக்கு வந்து முடிவாகிறது. இப்போ நம்ம ஒருங்கிணைந்த பண்ணையத்திற்கு நிரந்தர வருமானம் அப்படிங்கிறது டே வருமானம் வந்து நம்ம மாட்டுப்பண்ணையிலேருந்து தாங்க வந்துட்டுருக்கு. மற்றவங்களாம் அப்பப்போ வந்து வருவாங்க, அப்பப்போ போயிடுவாங்க. ஸோ வந்து நம்ம ஒருங்கிணைந்த பண்ணையத்தை இயங்குறதுக்கு வந்து நம்ம ஃபுல் பவர் வந்து நம்ம மாட்டுப்பண்ணை தான் பேஸ் ஆஃப் இன்கம் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ வந்து நம்ம அவங்களுக்கு புல் ஏற்கனவே போட்டாச்சு, நம்ம வந்து தண்ணி விட்டு கட்டியாச்சுங்க. அடுத்து வந்து இந்த நம்ம வந்து பாய் சொல்லியாச்சு. நம்ம 9:30 போல் வந்து நம்ம தண்ணி வந்து எடுத்து விட்டாச்சுங்க. நம்ம சோளப்பயிர் அப்படிங்கிறது வந்து 20 நாள் பயிர் வந்து வந்துருச்சு. இப்போ சோளக்காட்டுக்கு வந்து நம்ம தண்ணி கட்டிட்டு கிட்டத்தட்ட 12 மணி வரைக்கும் நமக்கு தண்ணி கட்டுவோம். முழுமையாக கட்டணும் அப்படின்னா 1 மணி 1:15 ஆயிரும். ஸோ அவ்வளோ நேரம் நம்ம கட்ட முடியாதுங்க. நம்ம 12 மணியோட முடிச்சுட்டு நம்ம அடுத்து வந்து நம்ம மாட்டுப்பண்ணைக்கு வந்து தேவையான பசுந்தீவனம் மதிய உணவு அவங்களுக்கு கொடுத்தாகணும். நம்ம பசுந்தீவனம் வந்து அறுக்க போயிடுவோங்க. அப்போ வந்து மீதி வேலை அப்படிங்கிறத நம்ம அடுத்து வந்து அவங்களுக்கு மாட்டு தீவனம் அப்படிங்கிறத போட்டுட்டு ஸோ அடுத்து வந்து நம்ம தண்ணி கொட்டு கட்டுவோம். இப்படி தான் நம்ம ரொட்டீன் லைஃப் அப்படிங்கிறது ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ வந்து எனக்கே தண்ணி தாகம் வந்துருச்சுங்க. நான் வந்து வாய்க்காலில் இருக்க தண்ணியை வந்து குடிச்சிட்டு அடுத்து தண்ணி கட்ட போகிறேன். இப்போ வந்து நம்ம பசுந்தீவனம் அப்படிங்கிறது நம்ம சோளக்காட்டுக்கு வந்து பக்கத்தில் வந்து நம்ம பசுந்தீவனம் அப்படிங்கிறது இருக்குங்க. அந்த இங்கே இருக்குது பாருங்கள். நம்ம இப்போ வந்து அடுத்த வேலை அப்படிங்கிறது 12 மணி ஆயிடுச்சு. நம்ம மாட்டுக்கு வந்து பசுந்தீவனம் அப்படிங்கிறது அறுக்க போயாச்சு. நம்ம சோளக்காட்டுக்கு பக்கத்தில் வந்து டிராக்டர் நிப்பாட்டியிருப்போங்க. இதில் வந்து சோளக்காடு வந்து ஈரமாக இருக்கணும் அப்படிங்கிறனால நம்ம வந்து காலில் வந்து செப்பல் கூட போடாமல் நம்ம வந்து தட்டையை வந்து கொண்டு போகிறோம். ரொம்ப வெயிட்டாக இருக்குங்க. அதனால வந்து தலைக்கு என்னால் ஒரு ஆள்னால தூக்க முடியல. ஸோ வந்து நான் தோள்பட்டையிலேயே தான் சுமந்து மூட்டை தூக்குற மாதிரி சுமந்து அப்படியே பழக்கமாயிடுச்சு. நம்ம அப்படியே வந்து தூக்கிட்டு போகிறோங்க. தூக்கிட்டு போய் வந்து டிராக்டரில் ஏற்றிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து மதிய வேலை வந்து இதுதான் நிறைவு வேலை அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படியே வந்து கொண்டு வரேங்க. இப்போ வந்து டிராக்டர் அப்படிங்கிறது நம்ம வந்து வெளியில் அப்படின்னா தம்பிங்க தான் போவாங்க. இப்போ நம்ம சொந்த வேலையை வந்து ரொட்டேட்ரு இது மாதிரி நம்ம காடு வந்து நம்ம காட்டு வேலைகள், நம்ம மாடுகளுக்கு தேவையான பசுந்தீவனம் அப்படிங்கிறது மட்டும்தாங்க நான் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கேன். மற்ற வெளி வேலை அப்படிங்கிறது வந்து தம்பிங்க இருக்காங்க, அவங்க வந்து பார்த்துக்குவாங்க. ஸோ நம்ம ஒருங்கிணைந்த பண்ணையத்திற்கு ஒரு சின்ன ஒரு ஒர்க்கு பளு அப்படிங்கிறது குறைக்கிறதுக்கு நமக்கு டிராக்டர் அப்படிங்கிறது மிகப்பெரிய சப்போர்ட்டு. அதில் நம்ம ஓட்டி பழகுனது ரொம்பவே நல்லதாக போச்சு. இப்போ வந்து டிராக்டரில் நம்ம வந்து கொண்டு போகிறோங்க. இப்போ வந்து நம்ம கொண்டு போயிட்டு நம்ம மதிய வேலை அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக நம்ம வந்து நம்ம முடிக்க போகிறோம். இப்போ மாடுகளுக்கு வந்து பசுந்தீவனம் அப்படிங்கிறது நம்ம வந்து இப்படி புல்லு தாங்க நம்ம இப்போதைக்கு போட்டிருக்கோம். அடுத்து வந்து சோளம் அப்படிங்கிறது விதைச்சி நம்ம தண்ணி கட்டிகிட்ருக்கோம். அடுத்து வந்து நம்ம மர வகை செடி வகை அப்படிங்கிறது ரெடி பண்ணணுங்க. நம்மளும் வந்து ரெடி பண்ண இன்னும் நெக்ஸ்ட் வீக் வந்து மேபி நம்ம ரெடி பண்ணோம் அப்படின்னா அதை பற்றி நம்ம ஒரு விலாகில் வந்து நம்ம என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ வந்து நம்ம அவங்களுக்கு தீனி போட்டு முடிச்சாச்சு. அவங்களும் மதியம் அப்படிங்கிறத சாப்பிட்டு ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க.
இப்போ இன்றைக்கி நம்ம வீடியோவோட நிறைவு பகுதி அப்படிங்கிறது வந்தாச்சுங்க. நம்ம வாரம் வந்து சனிக்கிழமை அப்படிங்கிறது நம்ம கோழிப்பண்ணையோட வீடியோ அப்படிங்கிறது நம்ம விலாக் வீடியோ தருவோம். இப்போ வந்து நம்ம 2 வாரம் அப்படிங்கிறத தர்றது இல்லைங்க. நம்ம வந்து கோழிப்பண்ணையிலேருந்து வருமானம் அப்படிங்கிறது வந்ததுக்கு பிறகு நம்ம வந்து அது ரெகுலராக சனிக்கிழமை வந்து தரலான்னு அப்படிங்கிறது ஒரு இதில் இருக்கும். அடுத்து வந்து நம்ம மாட்டுப்பண்ணையோட விலாக் வீடியோ வந்து வாரம் வந்து 2 நாட்கள் அப்படிங்கிறது நம்ம கொடுத்துட்ருக்கோம். வந்து வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம மாட்டுப்பண்ணையோட விலாக் வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணுவோங்க. விவசாயத்துலேருந்து நம்ம வந்து முருங்கை வந்து கேஜி வந்து 17 18 இப்படி வந்து நமக்கு முதல் அறுவடை அப்படிங்கிறத ஆரம்பிச்சாச்சு. இப்படி தான் நம்ம ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் நம்ம பண்ணக்கூடிய வேலைகள், நமக்கு அதிலிருந்து நமக்கு வரக்கூடிய வருமானம் அப்படின்ட்டு நம்ம வந்து வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்து வந்துட்டோங்க. யாராவது புதிய வியூவர்ஸ் இருந்தீங்க அப்படின்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். pannai vivasayi சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வந்து வியாழக்கிழமை அப்படிங்கிறது நான் மாட்டு பண்ணையோட விளாக் வீடியோவோட வரேங்க. அது வரைக்கும் உங்களிடம் பாய் சொல்வது உங்கள் pannai vivasayi. நன்றி.